வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய பல அப்டேட்ஸ் காத்திருக்கு, தவறாம பாருங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன தெரியுமா? இந்த சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய பொதுமக்கள், பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் மீது நடத்தப்படலை. முழுக்க முழுக்க தீவிரவாதிகள் மீது, தீவிரவாதிகளுடைய முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த தீவிரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ரோஷம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு டெஃபினட்டா நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், இது தீவிரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், பொதுமக்களோ ராணுவ வீரர்களோ இதுல பாதிக்கப்படலை. இதையும் தாண்டி நீங்க இந்தியா மேல ஏதாவது அட்டாக் நடத்துனீங்க, இந்தியாவுடைய சிவிலியன்ஸ் மீது ஏதாவது அட்டாக் நடத்துனீங்க அப்படின்னா, இப்ப நடந்தது ப்ரிசைஸ் அட்டாக். அது என்ன ப்ரிசைஸ் அட்டாக்? இப்ப என்னுடைய ஊர் புதுக்கோட்டை அப்படின்னா, புதுக்கோட்டையில ஒரு ஸ்ட்ரீட்டு, ஒரு பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தெரு, அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஒரு மூணு வீடு, இந்த மூணு வீடை மட்டும் துல்லியமாக தாக்குறதுக்கு பேரு ப்ரிசைஸ் அட்டாக். மற்ற யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது. அந்த மூணு டார்கெட் மேல மட்டும்தான் அட்டாக் வந்து நடக்கும். இது ப்ரிசைஸ் அட்டாக். இப்போ பாகிஸ்தான்ல நடந்தது ப்ரிசைஸ் அட்டாக், தீவிரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டும்தான். இதுக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல நம்ம இந்திய அப்பாவி பொதுமக்கள் மீது பாகிஸ்தான் ராணுவம் ஒருவேளை தாக்குதல் நடத்துனுச்சு அப்படின்னா ப்ரிசைஸ் அட்டாக்லாம் இருக்காது. இப்போ பயன்படுத்தப்பட்டது ரஃபேல் விமானம். ரஃபேல் விமானத்தில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஏவுகணைகள் மூலமாக, ஹேமர் குண்டுகள் மூலமாக இந்த அட்டாக் நடத்த நடத்தப்பட்டிருக்கு, ப்ரிசைஸ் அட்டாக். நம்ம அப்பாவி பொதுமக்கள் மீது இனி பாகிஸ்தான் ராணுவம் ஏதாவது தாக்குதல் நடத்தினானுங்க அப்படின்னா பிரம்மோஸ் ஏவுகணையெல்லாம் பயன்படுத்தப்படும். அதனால பாதிப்பு யாருக்கு தெரியுமா? பாகிஸ்தானுக்கு தான். பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு இருந்ததுக்கான சுவடை இல்லாமல் பண்றதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸு, எல்லா ஃபெசிலிட்டியும் இப்போ இந்தியா கிட்ட இருக்கு. அதனால பாகிஸ்தான் இதோட வாழை சுருட்டிக்கிட்டு தீவிரவாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய அடைக்கலத்தை இத்தோட நிப்பாட்டிக்கிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு இறங்குனா பாதிப்பு அவங்களுக்கு தான் அப்படிங்கிறத ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இப்போ தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சில பேர் பாகிஸ்தான் ராணுவம் நம்ம இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக் நியூஸை பரப்பி விட்டுட்டு இருக்கானுங்க. நம்ம ஊர்ல உட்காந்துக்கிட்டு சில பேர் குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இந்தியா ஏர்ஃபோர்ஸ் உடைய மிக் டூ நைன் அப்படிங்கிற ஃபைட்டர் ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, அது தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மீடியாக்கெல்லாம் செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க. அதை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சில பேர் நம்பி சில பத்திரிகைகள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இது ஒரு எமர்ஜென்சி காலகட்டம், இந்த நேரத்தில் ஒரு போஸ்ட் போடுறதுக்கு முன்பாக இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத சோதித்து ஆய்வு செஞ்சு போடுறது நல்லது. இல்லைன்னா டெஃபினட்டா அந்த மீடியாவே பேன் பண்றதுக்கான எல்லா ஃபெசிலிட்டி, எல்லா அதிகாரமும் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. அதனால தமிழக மீடியாக்கள் பார்த்து நடந்துக்கோங்க அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கையாகவே தேசியவாதிகள் தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது. இந்த மிக் டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற இந்த ஃபைட்டர் ஜெட்டெல்லாம் தாக்கி அழிக்கப்படலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய விமானம் விபத்துக்குள்ளானுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராஜஸ்தான் பகுதியில். அந்த வீடியோவை இப்போ எடுத்து போட்டு பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொய் செய்திகளை பரப்பி விட்டு இருக்காங்க பாகிஸ்தான். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், ஹிந்து பேப்பர் இருக்காங்கல்ல, அந்த ஹிந்து, அவங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. At least three Indian jets crashed in Jammu and Kashmir அப்படின்னு சொல்லிட்டு த ஹிந்து சேனல் பதிவு போட்டிருக்காங்க.
அதில் போய் ஆய்வு செஞ்சு பார்த்தா அது என்ன தெரியுமா? அது ஃபைட்டர் ஜெட்டெல்லாம் கிடையாது, அது டிராப் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க அதை, அல்லது விங் டேங்க் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எதுக்காக பயன்படுத்தப்படுது? இது நம்மளுடைய போர் விமானத்தில் எக்ஸ்டர்னலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாம். எதுக்காக தெரியுமா? ரேஞ்சை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக. இப்போது மேலே நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்டு போய்க்கு இருக்கு, டார்கெட் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் இந்த டிராப் டேங்கை வந்து பயன்படுத்தி அட்டாக் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்போ எக்ஸ்டர்னலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புக்கு பேர் தான் இந்த டிராப் டேங்கு. அட்டாக் நடத்திட்டு டக்குன்னு வெளியேறணும்ல, ஏன்னா எதிரிகளுடைய ரீஜனுக்குள்ளே போய் அட்டாக் நடத்தணும். உடனடியாக வெளியேறணும் அப்படின்னா அவ்வளோவா வெயிட் இருக்கக்கூடாது நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்டு. அப்போ அந்த டிராப் டிராப் டேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா கீழே கலட்டி வீசி எறிஞ்சிட்டு நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்டு உள்ளே வந்துடும், இந்தியன் ரீஜனுக்குள்ளே வந்துடும். அப்படி இந்த டிராப் டேங்க்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிலீஸ் செய்யப்பட்டு நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்டு பத்திரமாக நாடு திரும்பி இருக்கு. இந்த டிராப் டேங்கை நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இந்த ஹிந்து பேப்பர் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. At least three Indian jets crashed அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியிட்டிருக்காங்க இந்த ஹிந்து பேப்பர். அது ஒரு டிராப் டேங்க் அப்படிங்கிறது கூட தெரியல, தெரியாம அது ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. அது எக்ஸ்டர்னலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அட்டாக் நடத்திட்டு அந்த டிராப் டேங்கை ரிலீஸ் பண்ணிட்டு தான் ஃபைட்டர் ஜெட் ஜெட் வந்து சீக்கிரமாக வரதுக்கு வெளியே வருவாங்க. அது கூட தெரியாம த ஹிந்து பேப்பர் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு இந்திய மக்கள் கழுவி ஊத்துறாங்க த ஹிந்து பேப்பரை. ஸோ இதை வந்து நிரஞ்சன் இருக்கார்ல, நம்ம ஊர்ல நிரஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சுத்தி இருப்பார்ல, அவர் எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. அக்னூர், ரம்பன், பம்போர் அப்படிங்கிற இந்த மூணு ரீஜியன்ல நம்மளுடைய இந்திய விமானம் வந்து கிராஸ் ஆயிருச்சு அப்படின்னு செய்தி கிடைச்சிருக்கு அப்படின்னு நிரஞ்சன் பதிவு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இந்திய மக்கள் வந்து இந்த ஹிந்து பேப்பரை கழுவி ஊத்துனதுக்கப்புறம் அது டிராப் டேங்கு அப்படின்னு கழுவி ஊத்துனதுக்கப்புறம் இந்த ஹிந்து பேப்பர் போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சமாளிக்கிறதுக்காக நிரஞ்சன் வந்து போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டாங்க ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. நிரஞ்சன் அப்படிங்கிறவர் ஒரு பத்திரிகையாளர். அவருக்கு இது வந்து ஒரு டிராப் டேங்க் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் கூட தெரியாதா? தெரியாம எதுக்காக இது மாதிரியான செய்திகளை சேகரிக்கணும், ஏன் ஷேர் பண்ணணும், வதந்திகளை ஏன் பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நிரஞ்சனையும் கழுவி ஊத்துறாங்க. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்து பேப்பர்லாம் ஃபர்ஸ்ட் தடை பண்ணுங்க, இந்த நேரத்தில் ஃபேக் நியூஸை நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு எதிராக ஷேர் பண்ணிக்கிருக்காங்க, முதல்ல பேன் பண்ணுங்க ஹிந்து பேப்பரை, நிரஞ்சன் மாதிரியான பத்திரிகையாளர்களையும் முதல்ல கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போட, இந்தி கூட்டணி ஏன் ஜேர்னலிஸ்ட் மேலெல்லாம் எதுக்காக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வக்காலத்துவாங்க. இப்போ பாஜக இந்தி கூட்டணியிடையே டிபேட் ஒன்று உருவாயிருக்கு. உண்மையிலேயே பாகிஸ்தான் ராணுவம் இந்திய விமானத்தெல்லாம் சுட்டு வீழ்த்தலை, நம்ம இந்தியா தான் பாகிஸ்தானுடைய விமானத்தை சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஜேஎஃப் செவன்டீன் அப்படிங்கிற விமானம் இது யார் கொடுத்தது தெரியுமா? சைனாக்காரங்க கொடுத்தது பாகிஸ்தானுக்கு. சைனாக்காரங்க கொடுத்த விமானத்தை எடுத்து சண்டைக்கு வந்திருக்காங்க. நம்ம இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்திருக்கு. அதுல ஜேஎஃப் செவன்டீன் அப்படிங்கிற பாகிஸ்தானுடைய விமானம், அடுத்து பாகிஸ்தானுடைய எஃப் பதினாறு அப்படிங்கிற விமானம்லாம் வீழ்த்தப்பட்டிருக்கு, கீழே விழுந்து வெடிச்சிருக்கு அப்படிங்கிற இன்னொரு ஒரு தகவலும் ஹாப்பியான தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகள் இருக்கு ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக. நன்றி, ஜெய் ஹிந்த்.